அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே ayyanaar thunaiயில் கோர்ட் வரைக்கும் போயிடுறாங்க. வீட்டில் கேட்குறாங்க நம்ம நிலா கிட்ட, நம்ம சோழன் உங்களுக்கு டைவர்ஸ் கண்டிப்பாக வேணுமா அப்படிங்கல. ஏன் உங்க கூட நான் வாழணுமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இவளுக்கு வந்து நம்மளை பிடிக்குதோ இல்லையோ அவன் மனசு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினச்ச சோழா அங்கே தாங்க நிற்கிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குறத விட அவங்க மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்கிறது வந்து ரொம்ப வேற லெவல்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்ட்டு சோழன் போயிடுறாரு மனசு கேட்காம. ஆனால் வாய் மட்டும்தான் சொல்லும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மனசு வலிக்கும் தான். கோர்ட்டுக்கும் போயிடுறாங்க. கோர்ட்டுக்கு போன கையோட நிலாவும் சோழனும் ஒன்றுமே பேசிக்கல. நிலா வந்து வந்து பேசுகிறாங்க, ஆனால் பேச முடியலை. வீட்டில் இருக்க எல்லாத்தையும் நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. அண்ணன் தம்பிக்கு எல்லாரும் நிலாவை மதிப்பு கொடுக்குறதும் அந்த குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம பல்ல, அதாவது நம்ம பாண்டியன் கூப்பிட்டாரு இல்லையா, அதை நினைக்கிறாங்க. நீ என் பெத்த புள்ள மாதிரி இருக்கிறம்மா அப்படின்ட்டு அவர் நடேசன் சொன்னது. எங்கள் அண்ணி வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் வீடே அதாவது விமோசனம் பெற்ற மாதிரி இருக்குது, எங்களுக்கு ஒளி விளக்கு மாதிரி எங்கள் அண்ணி அப்படின்னு எல்லாம் நினைக்கிறது. எல்லாத்தையுமே நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே டைவர்ஸ் ஆகிட்டா அப்போ நம்ம அந்த வீட்டை விட்டு போயிடுவோமா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஆகுறாங்க. நம்ம இனிமேல் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை என்ன இருக்குது, நம்ம அப்பா அம்மா வீட்டில் இருந்த சுதந்திரத்தை விட இங்கே நல்லா தானே இருந்தோம், நம்மளை அப்படி தலையில் தூக்கி வச்சு தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. 5 ஆம்பளைங்க இருந்தாலும் ஒரு பார்வை தப்பாக நம்மளை பார்த்துருப்பாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நிலா நிலான்னு கூப்பிட்றாங்க. இவங்க அந்த நினப்பில் இருக்கவும் நிலா என்ன அப்படின்னு கேட்க சோழன் வந்து கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. சோழனும் வந்து நிற்கிறாங்க. வக்கீல் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்லிடுங்க, நாங்கள் 2 பேரும் பிரிஞ்சுக்கிறோன்னு அப்படிங்கிற நிலா அப்படியே தேமேன்னு தான் பதில் சொல்லுதுங்க. ஒன்றுமே சொல்லலை. என்ன நிலா உறுதியாக இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற வக்கீல்கிட்ட சரி உறுதி தான் அப்படின்ட்டு கோர்ட்டில் அந்த கூண்டுக்கிட்ட நிற்கிறாங்களா. அப்போ கேட்குறாங்க, நீங்கள் 2 பேரும் மனசு ஒத்து பிரிய பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்க அப்படி 2 பேரும் பார்க்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இதில் ஏதாவது மறுப்பு தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கல நம்ம நிலா வந்துட்டு இல்லை அப்படின்னு மண்டையை ஆட்ட போகிறாங்க. அதாவது இல்லை எங்களுக்கு இதில் வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணணும், கொஞ்ச நாள் போட்டும், எனக்கு இப்போ டைவர்ஸுக்கு இப்போதைக்கு எனக்கு மனசுக்கு சரியில்லை, எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் சோழன் ஆமாம் அப்படின்றாரு. எங்களுக்கு முழு மனதாக தான் நாங்கள் ஒத்துக்கிறேன், எனக்கு டைவர்ஸ் கொடுக்குறதுக்கு சம்மதம் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. ஆனால் சோழன் வந்து இப்படி ஆட்டினாரு, அதாவது சம்மதம்னு. நிலா வந்து இப்படி ஆட்ட போனாங்க. ஆனால் சோழன் சொன்னதுனால அப்படியே சொல்லாமல் விட்டுறாங்க. அப்படி பார்க்குறாங்க நம்ம சோழனை. என்ன சோழா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்ல, என்ன நிலா நீங்கள் தானே கேட்டீங்க உங்களுக்கு டைவர்ஸ் வேணும்னு, அதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. எனக்கு உங்கள் சந்தோஷம் தாங்க முக்கியம், உங்கள் சந்தோஷத்தை கெடுத்துட்டு எனக்கு வேணாம், எனக்கு டைவர்ஸ் வேணான்னு சொல்லி உங்களை கட்டாயப்படுத்தி வாழ வைக்கிறதுல அது அர்த்தமே இல்லைங்க. யாராக இருந்தாலும் சரி, காதலோ அன்போ பாசமோ யாரையும் கட்டாயப்படுத்தி வரக்கூடாது நிலா. நீங்கள் நல்லா இருக்கணும், இன்னைக்கு இல்லை என்றைக்குமே. அன்னைக்கு யாருன்னே தெரியாட்டி உங்களுக்காக நான் உதவி பண்ண வந்தேன், இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க. உங்கள் சந்தோஷம் தான் எனக்கு நிலா முக்கியம். நீங்கள் ஃப்ரீயாக சுதந்திரமாக நல்லா சந்தோஷமாக இருங்க. ஆனாலும் ஒன்று, நீங்கள் என்னை விட்டுட்டீங்க அப்படிங்கிறக்காண்டி உங்களை நான் கைவிடவே மாட்டேன். என்னைக்கு இருந்தாலும் இந்த சோழனை, டே சோழா இந்த இதை உதவி பண்ணுடா அப்படின்னு நீங்கள் கால் மேலே கால் போட்டு கையை தட்டி என்னை கூப்பிடலாம், உங்களுக்கு நான் சேவை செய்வேன். என் குடும்பத்துக்கு அவ்வளோ செஞ்சுருக்கீங்க, ஏன்னா நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்ல அப்படியே நிலாவால் தாங்க முடியல. நிலா என்ன அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கோர்ட்டில் சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் பார்க்குதுங்க.
இல்லை என்ன அப்படிங்கிறாங்க. என்னம்மா வீட்டிலேருந்தே ஒரு முடிவு பண்ணிட்டு வரலையா, என்ன முடிவில் இருக்கீங்க, உங்களுக்கு டைவர்ஸுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. வக்கீல் வந்துட்டு சொல்லுங்க, நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, இருங்க இருங்க அப்படிங்கிற சோழனை பார்க்குறாங்க. அப்படியே ஒன்றும் சொல்ல முடியலை. அப்படியே எல்லாரையும் பார்க்க பார்க்க அப்படியே கண்ணுக்குள்ளே வந்து நடேசாப்பா, சேரன், பல்லவன் எல்லாருமே கண்ணுக்குள்ளே வர்றாங்க. வீட்டில் அம்மா அப்பா வந்து அந்த ஆணவமாக அடித்து விரட்டினாங்க இல்லையா, அதை நினச்சி பார்க்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு கீழே சொல்லுமா, என்னம்மா கோர்ட்டோட டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கல. இல்லை எனக்கு டைவர்ஸுக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்னது டைவர்ஸுக்கு சம்மதம் இல்லையா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை அப்படியே சோழனுக்கு. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீதிபதி கேட்குறாங்க, அப்புறம் ஏமா வழக்கு பதிஞ்சிங்க அப்படின்னு நாங்கள் கேட்க போகிறதில்ல, என்ன காரணம் திடீர்னு மாறிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்ல, அப்போதைக்கு ஏதோ பிடிக்காம இருந்துச்சு, இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு வந்து டைவர்ஸு வேணாமே, நாங்கள் இதை வாபஸ் வாங்கிக்கிறோம், நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க, அவர் வேணும்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்ல, இல்லைங்க ஐயோ இல்லை, அதை வச்சு நீங்கள் தப்பாக முடிவெடுக்காதீங்க, அவர் ஏதோ லூசுத்தனமாக அந்த மாதிரி பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்ல, என்னது லூசுத்தனமாவா அப்படின்னு சொல்ல எல்லாருமே சிரிக்கிறாங்க. அட ஆமாங்க, அவர் சும்மா வாய் உழலாக்கி சொல்லியிருக்காரு, இப்போ கேட்டு பாருங்களேன், அவர் மட்டும் ஆமான்னு சொல்லட்டும், நான் இப்போவே இன்னைக்கு இந்த நிமிஷமே நான் நொடியில் டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கேன், என்ன சோழன் உங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்குறதுல சம்மதமா என்ன அப்படிங்கல. ஐயோ இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, நான் ஏதோ மறந்து ஞாபகம் மறந்துல சொல்லிட்டேன், நிலா சொல்கிறதான் சரி, நிலா சொல்கிறதான் சரி, எனக்கு டைவர்ஸ் வேணாம் டைவர்ஸ் வேணாம் அப்படின்னு பரபரக்கா சொல்ல, பார்த்தீங்களா பார்த்தீங்களா மேடம் சொல்லிட்டாரா, அவர் நான் சொன்னதான் அவர் செய்வார் அப்படிங்கிற பார்க்குறாங்க. அப்புறம் என்னம்மா நீங்கள் சொன்னதை தான் அவர் செய்வேங்கிறாரு, அவர் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி எள்ளுங்க இறங்காம என்ன நிற்கிறாரு, அப்படி இருக்கல, அப்புறம் ஏன் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க? வேணாம், அதுக்காகத்தான் நாங்கள் 6 மாதம் டைம் கொடுக்குறதே, ஆனால் பரவாயில்ல நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே இப்படி சோழன் வந்து வச்சக்கண்ணு வாங்காமல் நிலா பார்த்துக்கிட்டே இருக்க, என்ன சோழன் மனசார உங்களுக்கு சம்மதம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் வச்சக்கண்ணு வாங்காமல் 4 கண்ணும் கண்ணும் நோக்குது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாரும். இவங்க இந்த பார்க்குறதுல தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு மனசார ஒன்று சேர்ந்தான் வாழ நினைக்கிறாங்க அப்படின்னுட்டு. அப்போ அந்த நிலாவோட வக்கீல் என்ன பண்ணுறாங்க, மேடம் நான் ஒன்று சொல்கிறேன், அவங்க வந்து கொடுக்கையிலே ஒரு மாதிரியாக தான் கொடுத்தாங்க, நான் அப்போவே நினச்சேன் இவங்க வந்து சும்மா ஒரு சின்ன பிள்ளை மாதிரி விளையாட்டுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைக்கு வந்துட்டாங்கன்னு, ஆனால் கொஞ்ச நாள் போயிட்டா இவங்க மனசார முழுசாக புரிஞ்சுக்குவாங்கன்னு நினச்சேன், அதனால இப்போ கூட பார்த்தீங்கன்னா 2 பேரும் நல்லா புரிஞ்சுதே வச்சுருக்காங்க, நீங்கள் விவாகரத்தை வந்து ரத்து பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல, ஓகே இந்த கேஸை இந்த நாங்கள் வந்து ரத்து செய்கிறோம், அவங்க 2 பேரும் ஒத்து மனம் ஒத்து வாழ்கிறோம்னு 2 பேரும் சொன்னதுனால அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. தீர்ப்பே எழுதி முடிச்சிடுறாங்க. அதுக்கு ரெண்டு பார்த்துக்கிட்டே இருக்க, சோழன் நிலா அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்படியே கையை வந்து உழுப்புறாங்க. அப்போ தான் என்னாச்சு அப்படின்னு 2 பேரும் சுதாரிக்க, என்ன ஆச்சா, என்ன நீங்கள் எந்த உலகத்தில் இருக்கீங்க அப்படின்னு நீதிபதி கேட்க, சாரி மேடம் சாரி மேடம் அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கல, கிழிஞ்சதுப்பா கிருஷ்ணகிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீதிபதி என்ன பண்ணுறாங்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் விளையாட்டு காமிக்கணும், நம்மளையே ஒரு இது பண்ணிட்டாங்கல்ல 5 நிமிஷம் அப்படின்ட்டு நீதிபதி என்ன பண்ணுறாங்க, உங்கள் 2 பேருக்கு இந்த கோர்ட்டு விவாகரத்து கொடுத்துருச்சுப்பா அப்படின்னு சொன்னகையோட, ஐயோ நோ your honour no, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறாரு சோழன். நிலாவும் ஆமாம் நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம், நாங்கள் 2 பேரும் எப்போ வேணான்னு சொன்னோம், நாங்கள் 2 பேரும் முழுசாக தம்பதியாக வாழ்கிறோம், இங்கே பாருங்க கட்டி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க கோர்ட்லேயே. இங்கே பாருங்க முத்தம் கொடுத்துட்டோம் அப்படின்னு நிலா நெத்தியில் முத்தம் கொடுக்குறாரா. இதான் சாக்குன்னு எனக்கு முத்தம் கொடுக்குறீங்களா அப்படின்னு நிலா கேட்க, இல்லைங்க சும்மா அழலாக்கி, சரி சரி கொடுத்துக்கங்க கொடுத்துக்கங்க அப்படின்னு கன்னத்தை காமிக்க, பார்த்தீங்களா இந்த கன்னத்தை என் பொண்டாட்டி கொடுக்குறா அப்படின்னு கன்னத்தில் கொடுக்க, எப்படிங்க நீங்கள் டைவர்ஸ் கொடுக்க போச்சு, டைவர்ஸ் இப்போவே நீங்கள் அந்த அந்த எழுதின பேப்பரை கிளிங்க மேடம் கிளிங்க மேடம், ஐயோ ஐயோ நீங்கள் கொடுத்துறாதீங்க, அப்புறம் இன்னும் ரெண்டாம் தரமாக போயிடும், 2 வாட்டி என்ன 10 வாட்டி கூட நான் தாலி கட்டிக்கிடுவேன், அதெல்லாம் இல்லை, ஐயோ ப்ளீஸ் மேடம் அப்படின்னு கெஞ்சுறாரு. நிலாவும் ஆமாம் நான் தான் வேணான்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எப்படி, அவர் தான் உறுதியாக இருந்தாருமா, அவரும் வேணான்னு சொல்லிட்டாரு, டைவர்ஸ்லாம் வேணான்னு சொல்லிட்டாரு மேடம், என்ன வக்கீலம்மா பார்க்குறாங்க என்ன மேடம் அப்படிங்கிற சிரிக்கிறாங்க. மேடம் உண்மையை சொல்லுங்க மேடம் அப்படின்னு வக்கீல நீதிபதியை பார்த்து சொல்ல, நீதிபதி அம்மா என்ன பண்ணுறாங்க, சரி சரி போதும் போதும் அப்படின்ட்டு சும்மா அவங்களுக்காண்டி மன இறுக்கத்தை போக்குறதுக்காண்டி நான் விளையாட்டுக்கு சொன்னேன், எதுவுமே சட்டம் ரூல்ஸு அப்படின்னு இருந்தாலும் மனசுன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறக்காக இப்போ நான் சும்மா சொன்னேம்மா, உங்களுக்கு நாங்கள் விவாகரத்து கொடுக்கல, இந்த கேஸை ரத்து பண்ணிட்டோம், அதைத்தான் நான் விவாகரம் ரத்து செஞ்சுட்டேன், அந்த விவாகரத்தை ரத்து செஞ்சுட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஓ விவாகரத்தை ரத்து செஞ்சேன்னு சொன்னீங்களா, நாங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் நிலா, ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போங்க போங்க அப்படிங்கிறாங்க. 2 பேரும் அப்படியே வெளியில் வராங்க. ஒன்றுமே பேச முடியலைங்க, கையை ரெண்டையும் பிடிச்சிக்கிறாரு. நிலா thanks நிலா அப்படிங்கிறாங்க. எப்படிங்க மனசு மாறினீங்க? தெரியல, வீட்டில் இருக்கவங்களாம் பார்க்கல எனக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு, அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிறதான்னு நினச்சேன், அதனால தான். அடி பாவி, என் மேலே உள்ள காதலில் தான் வேணான்னு சொன்னா, ஆனால் இப்போ குடும்பத்துக்காக டைவர்ஸை வேணான்னு சொல்கிறாளாமே அப்படின்ட்டு, ஆமாங்க நிலா நான் நம்பிட்டேன். ஏன் நீங்கள் நம்பலையா அப்படிங்கல, அதை நம்பிட்டேன்னு தானே சொன்னேன், நீங்கள் இப்படி சொன்னால் நம்பலைன்னு அர்த்தம். அப்படியே பார்க்குறாரு சுற்றி முற்றி, இருக்க மறுபடியும் கட்டி முடிச்சு கிசா கொடுத்துட்றாரு. நிலானால ஒன்றுமே பண்ண முடியலைங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி பண்ணால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.